வணக்கம். முழுமையான பாடலாசிரியர் ஆகிவிட்டாரா தனுஷ்? இது குறித்து தான் பார்க்க போறோம். தனுஷ் பாடல்கள் பாடின போது நான் பலமுறை கிண்டல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு சில பாட்டு எழுதின போதும் நான் கிண்டல் பண்ணியிருக்கேன். ஆனா idly kadai அப்படிங்கிற திரைப்படம், இந்த படத்துல தனுஷ் கூட சத்யராஜ் நடிக்கிறாரு, பார்த்திபன் நடிக்கிறாரு, இன்னும் பல பேர், சமுத்திரகனி உள்பட நித்யாமேனன் உள்பட பல பேர் நடிக்கிறாங்க. அவர் தனுஷே என்ன சொன்னது இந்த படம் குறித்து அப்படின்னா, சின்ன வயசுல ஊர்ல இருக்கும்போது ஒரு idly kadai ஞாபகம் இருந்துச்சு, அது குறித்து தான் இந்த படத்தை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல பல பாடல் வெளியாயிருக்கு. அதுல குறிப்பா எம்பாட்ட சாமி வரும் அப்படின்னு பாட்டு இன்னைக்கு தான் வெளியாயிருக்கு.
எம்பாட்டன் சாமி வரும்.
வித்தியாசமான பாட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை கேட்டேன். இந்த பாட்டை எழுதுனது தனுஷ், இந்த பாட்டை பாடுனது antonydhasan பாடியிருக்காரு, இந்த இசை gv Prakash. எனக்கு என்ன அப்படின்னா, உண்மையிலேயே இப்படி பாட்டு எழுத முடியுமா தனுஷால அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. பொதுவா நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சினிமா இருக்கக்கூடிய சூழல்ல அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கப்பா அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து. பாடலாசிரியர் அவங்க வேலையை பாருங்க, இசையமைப்பாளர் அவங்க வேலை பாருங்க, நடிக்கிறவங்க அவங்க வேலையை பாருங்க, ஆளாளுக்கு அங்கங்க தலையிட்டு அவங்கவுங்க பொழப்பே சிரமமா இருக்கும்போது ஆளாளுக்கு இந்த வேலை பார்க்காதீங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து, நம்முடைய எண்ணமும் கூட. ஆனா இந்த idly kadai படத்துல தனுஷ் எழுதியிருக்க எழுத்து அப்படிங்கிறது என்னை உண்மையிலே ரொம்பவே இது பண்ணுச்சு. இந்த பாட்டு எதுக்கான சூழலுக்குள்ள பாட்டு அப்படின்னா, ஒருத்தன் ஏதோ ஒரு சூழல்ல ஊரை விட்டு கிளம்புறான், பொழப்பு தேடியோ இல்லை வேற ஏதோ சூழலுக்கோ ஊரை விட்டு கிளம்புறான். ஊரை விட்டு கிளம்புறப்ப அவனுக்கு என்னங்க வழித்துணையா வரும்? நினைவுகள் மட்டும்தான் பெரும்பாலும் வழித்துணையா வரும். அதுலயும் பெரிய அளவுக்கு நீங்க ஒரு யதார்த்தமான சமூகத்துல வாழக்கூடியவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவான். அதாவது அவன் மட்டும் ஊரை விட்டு போனான் அப்படின்னா அப்புறம் என்ன செய்வான், சொந்த பந்தங்களுக்கு சொல்லுவான். சொல்லிட்டு குலசாமி கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு போப்பா அப்படிம்பாங்க. அப்படி குலசாமி கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு விபூதி எடுத்து பூசிட்டு போகும்போது அவனுக்கு பல நினைவுகள் வரும். நண்பர்களோட விளையாண்டது நினைவுக்கு வரும். அதே மாதிரி அப்பா அம்மா இவ்வளவு நாள் நம்மளை இவ்வளவு இது பண்ணாங்களே, இப்போ அப்பா அம்மா விட்டு போறோமே அப்படிங்கிற இந்த நினைவு வரும். இந்த நினைவோடு தான் அவன் பெரும்பாலும் கடந்து போவான். போகும்போது அவனுக்கு ஒரு பயம், ஒரு புது இடத்துக்கு போறோமே அப்படிங்கிற ஒரு பயம் வரும். பயம் வர்றப்ப பெரும்பாலும் குலசாமியை நினைச்சுக்கிட்டு போவான், நீ எனக்கு தலைமாடு காத்து கொடு அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் குடும்பத்தோட ஒரு ஊர்ல இருந்து ஒரு கிராமத்துல இருந்து வாழ வழி இல்லாம குடும்பத்தோட கிளம்பி போனாங்க அப்படின்னா அங்க என்ன எடுத்துக்குவாங்க அப்படின்னா, நான் சொல்றது முற்காலத்துல, இன்னைக்கு லாரி இருக்கு, அப்பெல்லாம் என்ன அப்படின்னா ஏதாவது 2-3 தட்டுப்புட்டு ஜாமான்களை எடுத்துக்குவாங்க. எதையாவது கொஞ்சமா தானியங்கள் என்ன கிடைக்குதோ கிடைச்சா அதை ஏதாவது ஒரு மூட்டையா கட்டி தொங்க விட்டுக்குவாங்க. கூடுதலா என்ன செய்வாங்க அப்படின்னா, போற வழியில குலசாமியை கும்பிட்டுட்டு அந்த குலசாமி வந்து நீங்க தூக்கிட்டு போக முடியாது, ஏன்னா அங்க பல பேருக்கு சொந்தமா இருக்கும். இன்னொன்னு குலசாமி அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறது மாதிரி பயங்கரமான அப்படி இதெல்லாம் இருக்காது. ஏதாவது ஒரு மரம் பக்கத்துல ஒரு சின்ன வேலையில கல்லை வச்சு கும்பிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு மண்ணை எடுத்து வேட்டியில முடிஞ்சுக்கிட்டு, நான் வாழ வழி இல்லாம பொழைக்க வழி இல்லாம இந்த ஊரை விட்டு போறேன், நீ என் கூட வா, வர்றாங்கிற நம்பிக்கையில போறேன், வந்து எனக்கு துணையாயிரு, தலைமாடு காத்து கொடு அப்படின்ட்டு கிளம்பி போவாங்க. இந்த வகையில இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தனுஷ் உண்மையில ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அதுலயும் குறிப்பா அந்தோணிதாசனுடைய அந்த குரல் இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய சிறப்பு.
எங்கேயும் கூட வரும்.
ரொம்ப அழகா gv Prakash உள்ளுக்குள்ள அந்த பேஸ் ஃப்ளூட்டு கூட கிட்டார் பண்ணி இந்த பாட்டை ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. குறிப்பா ஆரம்பத்திலேயே தனுஷ் வரிகள்ல நம்மளை இதில் ஈர்த்துறாரு. என்ன அப்படின்னா, எம்பாட்ட சாமி வரும் அப்படின்றது நமக்கு ஒரு மாதிரி சரி ஒரு சின்ன ஒரு குலுக்கல் இதுக்குள்ள கிடைக்குது. அது அந்த பல்லவியிலேயே என்ன நம் நெஞ்ச தொட்ட வரிகள்னு 2-3 வரிகள் இருக்கு. என்ன அப்படின்னா, எந்தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்க அப்ப மூச்சு விட்ட காத்து வரும் அப்படின்னு சொல்லி அந்த வரிகளை போட்டிருப்பாரு.
எங்கப்ப மூச்சு விட்ட காத்தும் வரும்.
இந்த வரியெல்லாம் நினைச்சு பாக்குறப்ப இந்த ஊரை விட்டு போறவனுக்கான அந்த வலிகளை இதுக்குள்ள உணர முடிஞ்சது மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும். இந்த வரிகள் யதார்த்தமான வரிகள். அடுத்து இந்த இடத்துல தனுஷால எழுத முடியுமா அப்படிங்கிற எனக்கு அந்த மலைப்பு இப்ப கூட இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு பாட்டுக்குள்ள எல்லா வரியும் கவித்துவமான வரிகள் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. 4 வரி கவித்துவமா இருந்தாலும் அந்த பாட்டு ரொம்ப அழகாயிரும். இதுல என்ன போயிருக்காரு அப்படின்னா, ராத்திரி வழிநெடுக நிலவு வரும் அப்படின்னு இருப்பாரு. கூடவே அடுத்த ஒரு வரி, கருடன் வருமே எஞ்சாமி அப்படின்னு இருப்பாரு. அண்ணாந்து பாக்கையில தூரல் வரும்,
ஒய்யார தூளி தந்த அலமரம் கூட வரும்.
ஒய்யார தூளி தந்த ஆல மரமும் கூட வரும் அப்படின்னு இருப்பாரு. ஆத்துக்குள்ள நான் நடந்த சேறு வரும் அப்படின்னு இருப்பாரு. இந்த வரிகள்லாம் உண்மையிலேயே மனசை ரொம்ப நினைக்கக்கூடிய வரிகள். நீங்க போகும்போது சின்ன வயசுல ஊஞ்சல் கட்டி ஆடி இருப்போம் ஆலமரத்துல, அந்த ஆலமரம் என் கூட வரும். இதை விட ஆத்துக்குள்ள நான் நடந்த சேறு வரும் அப்படிங்கிறப்ப சேறு கூட வருமாங்க? வராது. அதே மாதிரி ஆலமரம் கூட வருமா? வராது. ஆனா இதெல்லாம் எதா வரும் அப்படின்னா நினைவுகளா என் கூட வரும், இது இருந்து என்னை வழி நடத்தும், நான் ஊரை விட்டு போறேன் அப்படிங்கிறது மாதிரியான வரிகளை ரொம்பவே அழகா போட்டிருக்காரு தனுஷ். இப்போ கூட எனக்கு அப்படிதான் இருக்கு, உண்மையிலே இது தனுஷ் வரிகள் தானா அப்படிங்கிற அளவுக்கு மலைக்க வைக்கிற அளவுக்கு எழுதியிருக்காரு தனுஷ். இப்போ கூட நான் சொல்றேன், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதுதான் சரியா இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். அதையும் தாண்டி தனுஷ் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பாடல்.
எம்பாட்டன் சாமி வரும்.
இந்த பாடலுக்காக அவரை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.